நெஞ்சக்கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கிய சே செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரகானை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுலயோ கவித சல்லாப வினோத நுனியலையோ எல்லா மறையென்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது ஷண்முகனே. வளைபட்ட கைமாதொடு மக்களெனும் தலைபட்டழிய தகுமோ தகுமோ. கிளைபட்டெழு சூருரமும் கிரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடந்தையரென்றையரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ. பணியாவென வள்ளி பதம் பணியும் தனியாகதி மோகதயாபரனே. கெடுவாய் மனநே கதிகள் கரவா விடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேளகமாமெனுமே பிமரம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதானவனாசகனே.
மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்தெதிர படுவாய். தார்மார்பவலாரி தலாரியெனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. கூகாவெனவென்கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா. நாகாசல வேலவ நாலுகவி தியாகாசுரலோக சிகா மணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவா நிறவான். சும்மாயிரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனினெங்குருவென் அருள் கொண்டறியா அறியும் தரமோ. உருவன்றருவன் உளதன்றிலதன் இருளன் ஒளியன் என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்றுய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவா வினையே. முருகன் குமரன் குகனென்று மொழின் துருகும் செயல்தன் துணர்வென்றருள்வாய். பொறுப்பும் கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குண பஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிபட்டோராவினையேன் உழல தகுமோம். வீராமுது சூர்படவேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால். பூமேல் மயல் போயரமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியா மரியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா. அதிகாவனகாவ பயாவமர பதிகாவல சூர பயங்கரனே.
வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவாம். அடியம் தமிழாயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளி படினே. அரிதாகியமை பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவாம். விரிதாரண விக்கிரம வேளிமையோர் புரிதாரகநாகபுரம் தரனே. கருதாமரவா நெறி காணயன கிருதாழ்வன சந்தர என்றிசைவாய். வரதா முருகாமயில் வாகனனே விரதாசுர சூர விபாடனே. காளை குமரேசனென கருதி தாளை பணிய தவமெய்தியவாம். பாளை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோம். வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேனருள் சேரவும் எண்ணுமதோ. சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வையுகன் தையோ அடியே நலைய தகுமோம். கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேனருளை பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே. வேதாகமஞான வினோத மனோ தீதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோம். பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. ஆனாமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவில தகுமோம். யானாகிய என்னை ஒழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே.
இல்லே எனுமாயையில் இட்டனை நீ பொல்லேனறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிருவாகுவிலன் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவனன்றோவாததன உணர்வித்ததுதான். அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வார் ஒருவர் இசைவிப்பதுவே. பாழ்வாழ்வெனுமிப்படுமாயையிலே வீழ்வாயன என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தனதாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக் கதறித் தலையோடலையே படுமாறதுவாய் விடவோம். கொலையே புரிவேடர் குல பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே. சிந்தா குலவில்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விட பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தாமுருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமலனுக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாவல சண்முகனே தங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடா வினையேன் கதிகான மலர் கழலென்றருள்வாய். மதிவானுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நமவென்றரனார் ஓதாயன ஓதியது பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேளிமையோ பரிவாரமெனும் பதமே வலையே. புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாயடியோடும் அகம் தயையே. ஆதாளியை ஒன்றறியேனையர தீதாளியை ஆண்டது செப்புமதோ. பூதாள கிராத குலி கிரைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. மாவேள் சனனம் கடமாயை விட மூவேடனை என்று முடிந்திடுமோம். கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே.
வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடருவித்துறையோடு பசும் தினையோடிதனோடு திரிந்தவனே. சாகாதனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞானோபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும். செறிவற்றுலகோடுரை சிந்தையும் மற்றறிவற்றறியாமையும் மற்றதுவே. பூசாமணியும் புகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால். ஆசானிகளம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வியுளார் கடை சென்றிரவா வகைமை பொருளீகுவையோ. குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீத்ததன் மேல் நிலையை பேராடியேன் பெருமாறுளதோ. சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றர நின்றறிவாரறிவில் பிரிவொன்றர நின்ற பிராநிலையோ. செறி ஒன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னம் தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர் கிசைவிப்பதுவோம். மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே. மதிகட்டற வாடி மயங்கியற கதிகட்டவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிபவ திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.